சொல்றாரு, அர்ஜுனா, இந்த உலகத்துல கர்மம் கடமை சொல்லி சொல்றமே, கர்மத்தை பற்றி புரிந்து கொள்வதே ரொம்ப கஷ்டமான விஷயம்ப்பா. ஏன்னா இந்த உலகத்துல மூன்று விதமான கர்மங்கள் இருக்கு. கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அகர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, விகர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நித்திய கர்மான்னு இருக்கு, நைமித்திக கர்மான்னு ஒண்ணு இருக்கு, சஞ்சித கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஆபத்து கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்படி நிறைய விதமான கர்மங்கள் இருக்குப்பா. அது ரொம்ப சுலபமானது கிடையாது. இருந்தாலும் என்ன பண்றேன், நான் உனக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்றேன். சோ கர்மயோகத்தில் இருக்கக்கூடிய ஞானத்தை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். கர்மயோகத்தில் இருக்கக்கூடிய ஞானத்தை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். இதான் ரொம்ப முக்கியமான விஷயம் நாம் கர்மயோகத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது. அதாவது கர்மயோகத்தில் ஞானம் அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? கர்மயோகத்தை செய்யும் பொழுது இங்க ஞானம் அப்படிங்கிறது ஆத்மாவை உணர்ந்த நிலை, ஆத்மாவை பற்றிய அறிவு அப்படின்னு அர்த்தம். ஆத்மாவை பற்றிய அறிவோடையே நான் என்னுடைய கர்மத்தை செய்யறேன் அப்படின்னு அர்த்தம். இங்க சொன்னோம் அப்படின்னா, இப்ப நான் வந்து உபன்யாசம் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த உபன்யாசம் அப்படிங்கிறது கர்மயோகம். நான் பேசுறேன், இங்க என்ன பண்றேன், வந்து மொபைலை செட் பண்ணி வைக்கிறேன், புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறேன், இல்லையா நான் உட்காந்து எழுதுறேன், அதுக்கப்புறம் இங்க சப்தமா பேசுறேன். அதே சொல்லக்கூடிய விஷயங்களை என்ன பண்ணும், கிளியரா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வார்த்தைகள் என்ன பண்றேன், தேர்ந்தெடுத்து சொல்ல முயற்சி பண்றேன். இதெல்லாமே கர்மம், கர்மயோகம். ஆனா இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, கேட்பவர்கள் இதுல இருந்து ஏதாவது விஷயத்தை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு எண்ணத்தோட சொல்லிட்டு இருக்கேன். 1.5 மணி நேரம் ஏதோ நான் கத்துன்னு சொல்லிட்டு என்ன பண்ணல, 1.5 மணி நேரம் உட்காந்துட்டு பிளா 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 பிளான்னு கத்திட்டு இருக்கல. நான் செய்யறது கர்மம் தான். ஆனா இந்த கர்மத்துல அது என்ன இருக்கு அப்படின்னா ஞானம் இருக்கு. இந்த கர்ம யோகத்தினால என்ன பலன் அப்படின்னா, நான் ஞானத்தோட பேசுறேன். என்ன பேசுறேன் அப்படின்னா, நான் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயம் எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கணும் அப்படின்னு எண்ணத்தோட என்ன பண்ண நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். அப்ப இந்த கர்ம யோகத்துக்குள்ளார என்ன இருக்கு, ஞானம் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. இப்ப வந்து வீட்டுல விளக்கு ஏற்றி வைக்கிறோம் இல்லையா? எல்லார் வீட்லயும் விளக்கு ஏத்துறோம். சோ ஒருத்தர் கொஸ்டின் கேட்கலாம், ஏன் சார் விளக்கு ஏத்தணும்? இவன் நம்ம பசங்க எல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க, ஏன் விளக்கு ஏத்தணும் கொஸ்டின் கேட்கறாங்க. நம்மளே சொல்லலாம், விளக்கு ஏன் ஏத்தணும் அப்படின்னு கேட்டா அது லட்சுமி கடாட்சம் என்னவோ பேர் சொல்லலாம். பட் அது கிடையாது. விளக்கு ஏன் ஏத்துறது? அந்த காலத்துல லைட் எல்லாம் கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க, சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா விளக்கு ஏத்தி வைப்பாங்க வீட்டுல, இருட்டா இருக்குமேன்னு சொல்லி விளக்கு ஏத்தி வைப்பாங்க. நம்ம வீட்டுல இன்னைக்கு சொல்லுவோம் இல்ல, 6 மணி ஆச்சு விளக்கு போடு, 6 மணி ஆச்சு லைட்டை போடு, 6 மணி ஆச்சு லைட்டை போட்டு வச்சிடறோம் இல்லையா? வீடு எல்லாம் நிறைய ஃபுல்லா லைட் போட்டு வச்சிடறோம். அப்புறம் மறுபடியும் அதுல விளக்கு ஏத்தி வைக்கிறது, அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்ப விளக்கு எதுக்காக ஏத்துறோம் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கும்போது நம்மளுக்கு சாஸ்திரம் விளக்கம் கொடுக்குது. அந்த காலத்துல விளக்கு ஏத்துறது அப்படின்னா நெய் தீபம் தான் ஏத்தி வைப்பாங்க. நெய் தீபம், நெய்னால என்ன பண்ணுவாங்க, விளக்கு ஏத்துவாங்க பகவான் முன்னாடி.
சரி, நெய் எப்படி கிடைக்கும் அந்த காலத்துல அப்படின்னா கடையில வாங்கிட்டு வர மாட்டாங்க. எல்லார் வீட்லயும் பசுமாடு இருக்கும். அந்த பசுமாட்டை என்ன பண்ணுவாங்க, அவங்க பாலை கறப்பாங்க. அந்த பாலை என்ன பண்ணுவாங்க, அவங்க தயிராக்கி அதுல கடைஞ்சி அதுல இருந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சுட்டே வருவாங்க. இன்னைக்கு கூட நிறைய அம்மாக்கள் நீங்க பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரிட்ஜில் எல்லாம் பாத்தீங்கன்னா வெண்ணெய் சேர்த்து வச்சுட்டே வருவீங்க இல்லையா? அந்த ஆடையெல்லாம் எடுத்து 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 வச்சு சேர்த்துட்டே வருவீங்க. அவன் என்ன பண்றாங்கன்னா அந்த வெண்ணெய மாசத்துக்கு ஒரு முறை என்ன பண்ண உருக்குவாங்க. உருக்கும்போது நல்லா கம கம கமன்னு வாசம் வரும். ஸோ வாசம் வரும்போது நம்ம நினைப்போம், ஆஹா நல்ல நெய் கிடைச்சிருச்சு, நம்ம என்ன பண்ணலாம், இது நல்லா கலந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த ஒரு மாசம் நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குறீங்களா நெய் இருக்கு இல்ல, அந்த நெய்யை நீங்க விளக்குல ஊத்தணுமா? இப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கு இல்லையா? எந்த ஒரு நெய்ய நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசம் கஷ்டப்பட்டீங்களோ அந்த நெய்யை நீங்க தீபத்துக்கு ஊத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியுமா கிடைக்கும்? இதை நான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றேன், என்னுடைய கஷ்டத்தை நான் என்ன பண்றேன், என்னுடைய கஷ்டப்பட்டு செஞ்ச உழைப்பை நான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்ற எண்ணத்தோட நீங்க அதை பகவானுக்கு கொடுக்குறீங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு ஞானம் பிறக்கும். என்ன ஞானம் பிறக்கும்? இது பகவானுடைய சந்தோஷத்திற்காக அப்படின்ற ஞானம் பிறக்கும். இந்த ஞானத்திற்காக தான் அந்த விளக்கு ஏற்றி வைக்கிறோம். விளக்கு ஏற்றி வைக்கிறது முக்கியம் கிடையாது. அந்த விளக்கு ஏற்றும் பொழுது ஞானம் வரணும் நம்மளுக்கு. என்ன ஞானம் வரணும்? இது பகவானுடைய சந்தோஷத்துக்காக நான் ஏற்றுகிறேன். பகவான் எனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்காரு, அந்த கொடுத்த விஷயத்துல என்ன பண்றேன், இந்த சின்ன ஒரு பொருள் நான் பகவானுக்காக கொடுக்குறேன். பகவானுக்கு நான் என்ன கொடுக்குறேன்? என்கிட்ட இருக்கிறதுலே என்ன சிறந்த பொருள் அதை நான் பகவானுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற ஞானத்தோடு நம்ம என்ன பண்ணணும், அந்த விளக்கு ஏற்றி வைக்கணும். இந்த ஞானத்தோட விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா அந்த விளக்குக்கு பிரயோஜனம் இருக்கு. அப்படி இல்லாம நான் வந்து லட்சம் விளக்கு ஏத்துறேன், கோடி விளக்கு ஏத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்றோம், விளக்கு ஏத்துறதுக்கு நெய் கூட யூஸ் பண்றது கிடையாது. ஏதோ ஒரு ஆயில் கொண்டு ஊத்துறோம். அது என்ன ஆயில்னு தெரியல. ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, பஜ்ஜி சுட்டுட்டு அந்த ஆயில் மிச்சம் இருந்தா கூட அதை கூட விளக்கு ஏற்றி வச்சிடுறாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி நம்ம ஒரு விளக்கு ஏத்தணும் அப்படின்னா அதுல ஒரு பிரயோஜனம் கிடையாது. சோ விளக்கு ஏத்தணும் அப்படின்னா ஞானத்தோட அதை ஏற்றும் பொழுது அதற்கு பிரயோஜனம் இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, இங்க விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய கர்மம். ஆனா அது ஞானத்தோட இருக்கு. என்ன ஞானத்தோட இருக்கு? நான் அனுபவிக்கணும்னு ஒரு சில விஷயம் வச்சிருக்கேன் இல்லையா, அந்த பற்றுதலை அறுப்பதற்காக என்ன பண்றேன், அதை நான் வந்து பகவான் கிட்ட சமர்ப்பணம் பண்றேன். சோ இங்க எனக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது, என்கிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப சிறந்த பொருள் நான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும் அப்படின்ற புத்தியோட செய்யறேன் இல்ல, இதுக்கு பேர் தான் ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்ப நாம் செய்யக்கூடிய செயல்பாடுலயே ரெண்டு விஷயம் இருக்கு. கர்ம யோகத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று கர்ம பாகம், இன்னொன்னு ஞான பாகம். இதுல எது முக்கியம் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப விளக்கேத்துறது முக்கியமா, இல்ல விளக்கேற்றும் பொழுது இதை நான் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றேன், என்கிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப சிறந்த பொருள் நான் பகவானுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற புத்தியோட விளக்கேத்துறது முக்கியமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா இந்த புத்தியோட செய்யறதுதான் முக்கியம். இந்த புத்தி இல்லைன்னா அந்த செயல்பாட்டுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். சோ கிருஷ்ணர் அதான் சொல்றாரு, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள்லயே ஞானம் அப்படிங்கிறது புதைந்திருக்கு. அந்த ஞானத்தோட நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய கர்மத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, இதுல அவர் சொல்றாரு, வெறும் பகவானை பத்தி புரிஞ்சிக்காம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏதோ கடமைக்காக பூஜை பண்றது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. கோயிலுக்கு போறது வர்றது பூஜை பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா பகவான் சொல்றது எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மக்களாலையும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே போல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து ரொம்ப பக்தியில முன்னேறட்டும், எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் புறக்கணிச்சிருவாங்க. அந்த மாதிரி மக்களாம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும், ரெண்டும் பேலன்ஸ்டா இருக்கணும். நான் வந்து பகவான் சொன்ன விஷயத்த செய்யறேன், அதே போல பகவான் சந்தோஷத்துக்காக செய்யறேன் அப்படின்ற ஞானத்தோட செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இங்க சொல்றாரு, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடு எப்படி செய்யணும் அப்படின்னா, கர்மத்தில் இந்த ஞானத்தை பார்த்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சோ அதான் சொன்ன உங்களுக்கு, கர்ம யோகத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று கர்ம பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு ஞான பாகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இதுல கர்ம பாகத்தை காட்டிலும் எது உயர்ந்தது? ஞான பாகம் அப்படின்றதான் உயர்ந்தது. நாம் கர்மத்தையே செய்யலை அப்படின்னாலும் ஞானம் இருந்தா போதும், அது உயர்ந்ததா மாறி போயிடும். ஒரு நல்ல வைஷ்ணவர், ரொம்ப ஏழ்மையான வைஷ்ணவர், அவருக்கு ரொம்ப ஆசை பகவானுக்கு வந்து பெரிய அபிஷேகம் செய்து நிறைய பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும் அப்படின்னு ஆசை. ஆனா அவர்கிட்ட பணமே இல்லை. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கண்களை மூடி தியானம் பண்றாரு. அந்த தியானத்துல என்ன பண்றாரு, தன்னுடைய விக்கிரகத்துக்கு, தன்னுடைய கிருஷ்ண விக்கிரகத்துக்கு நிறைய அபிஷேகம் பண்றார். அபிஷேகம் முடிச்சதுக்கு அப்புறம் நல்ல நல்ல ஆபரணங்களால அலங்காரம் பண்றார். நல்ல பட்டு பீதாம்பரத்தினால என்ன பண்றாரு, அவர் வஸ்திரம் எல்லாம் போட்டு வைக்கிறார். அதன் பிறகு நிறைய உணவு பதார்த்தங்கள்லாம் என்ன பண்றாரு, பகவானுக்காக தன்னுடைய தியானத்திலே சமைக்கிறார். சமைச்சிட்டு அதுல குறிப்பா வந்து பாயசம் ஒண்ணு சமைக்கிறார். அந்த பாயசத்தை கொண்டு வந்து பகவான் முன்னாடி வைக்கிறார். வச்சு பகவான் கிட்ட துளசியை போட்டு பிரார்த்தனை பண்றார், பகவானை ஏத்துக்கோன்னு சொல்லி சொல்றார். இதெல்லாம் அவருடைய தியானத்துல நடந்துட்டு இருக்கு. அப்ப அவர் யோசிக்கிறார் திடீர்னுட்டு, ஐயோ பாயசம் ரொம்ப சூடா இருந்தா பகவான் எப்படி சாப்பிடுவார் அப்படின்ட்டு என்ன பண்றாரு, அந்த பாயசத்தை தொட்டு பாக்குறாரு. தொட்டு பார்த்தோடனே சுட்டுடுச்சு. அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு. கண்ணை திறந்து பார்த்தா அவர் விரல் உண்மையாலே சுட்டு இருக்கு. அப்பதான் அவருக்கு புரியுது, நாம் நம்முடைய தியானத்துல எதெல்லாம் சமர்ப்பணம் பண்ணமோ அதை என்ன பண்ணார், பகவான் ஏத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி புரியுது. இங்க அவர் செஞ்ச விஷயம் என்னது, வீடியோ தெரியலையா? அப்படி வீடியோ தெரியலையா உங்களுக்கு? தெரியுதா வீடியோ? மோகன்குமார் தெரியுதா? Okay, thank you. அப்ப அவர் செஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? இங்க ஒரே ஒரு சின்ன விஷயம் தான். அவர் செயல்பாடு செய்யல, ஆனா அவர் செஞ்ச விஷயம் ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ஞானத்தோட பகவானை பார்க்க ஆரம்பிச்சார். சோ அதனால இங்க சொல்றாங்க, நாம் செய்யக்கூடிய கர்மத்தை காட்டிலும் ஞான யோகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கர்மத்தில் நாம் ஞானத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு கிருஷ்ணன் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறார். ஒரு நிமிஷம். ஓகே. அப்படி செய்யும் போது என்ன கிடைக்கும்? ஒவ்வொரு முறையும் நம்ம செயல்பாடு செய்யும் போது இதை பகவானுக்காக செய்யறேன், இதை பகவானுக்காக செய்யறேன், இதை பகவானுக்காக செய்யறேன். காலையில எந்திரிச்சதுல இருந்து நாம் பல் விளக்கும் போது என்ன பண்றோம்? பகவான் நினைச்சிட்டே பல் விளக்குறோம். நான் இப்ப பல் ஏன் தெரியுமா விளக்குறேன்? ஏன்னா என்னுடைய பல் சுத்தமா இருந்தா என்ன பண்ண முடியும்? நான் பகவானுடைய நாமத்தை சொல்ல முடியும். அந்த எண்ணத்தோட என்ன பண்ண, நம்ம பல் விளக்க ஆரம்பிக்கணும். குளிக்கிறேன், ஏன் குளிக்கிறேன்? நான் குளிச்சாதான் என்ன பண்ண முடியும்? காலைல போய் பகவானுக்கு நான் பூஜை பண்ண முடியும். அப்படி எண்ணத்தோட என்ன பண்ணணும்? போய் குளிக்க போகணும். நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், ஏன் நல்லா ட்ரெஸ் பண்ணாதான் என்ன பண்ண முடியும்? நீட்டா இருந்தா தான் நான் பகவான் பக்கத்துல போய் சேவை பண்ண முடியும். நான் வந்து சாப்பிட்றேன், எதுக்காக சாப்பிட்றேன்? சாப்பிட்டாதான் என்ன பண்ண முடியும்? எனக்கு தெம்பு இருக்கும். தெம்பு இருந்தா என்ன பண்ண முடியும்? நான் பகவானுக்கு சேவை பண்ண முடியும். சாப்பிட்றேன். நான் போய் கடையில போய் காய்கறிகள் வாங்கிட்டு வரேன், இல்ல சமைக்கிறேன், சுத்தப்படுத்துறேன், வீட்டை சுத்தப்படுத்துறேன், எல்லாமே எதற்காக? பகவானுக்காக. நான் வெளில வேலைக்கு போறேன், எதுக்கு? ஏன்னா வேலைக்கு போனாதான் என்ன பண்ண முடியும்? என்னால சம்பாதிக்க முடியும். அப்பதான் நான் பகவானுக்கு நிறைய கொடுக்க முடியும். தானம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்ல கோயில்களுக்கு ஏதாவது போயிட்டு வரணும் அப்படின்னாலும் பகவானை கொடுக்க முடியும். நான் குழந்தைகளை என்ன பண்றேன்? படிக்க வைக்கிறேன், ஆளாக்குறேன், எதுக்கு? அப்பதான் அவங்க நல்ல பக்தர்கள் ஆக்க முடியும் இல்லையா? நான் தூங்க போறேன், எதற்கு? நல்லா தூங்கினா என்ன பண்ண முடியும்? என்னால காலைல எந்திரிச்சு மறுபடியும் பகவானுக்கு சேவை பண்ண முடியும். இப்படியாக நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை என்ன பண்றேன்? பகவானுக்காக, பகவானுக்காக, பகவானுக்காகன்ற எண்ணத்தோடு செய்யும் போது என்ன தெரியுமா ஆகும்? நாளடைவுல அவனுடைய பாபங்கள் எல்லாம் குறைந்து அவன் என்ன ஆகுறான் அப்படின்னா, அவனுடைய பாபங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவனை விட்டு போக ஆரம்பிக்குதான். தீயில இட்ட ஒரு குப்பைகள்லாம் எப்படி அழிஞ்சு போயிருமோ அது போல அவனுடைய பாவங்கள் எல்லாம் அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்கிறான். இப்படியாக அவன் என்ன பண்றான்? அவன் தன்னுடைய கர்மத்தை செஞ்சிட்டு இருக்கான், ஞானத்தோட செஞ்சிட்டு இருக்கான். அப்படி செய்யும் போது என்ன ஆகும்? அவனுடைய புத்தியானது கொஞ்சம் கொஞ்சமா தூய்மை அடைய ஆரம்பிக்குது. அப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு எந்த விதமான ரியாக்ஷன்ஸ், அதாவது பாப புண்ணியங்களும் அவனை தொட போறது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றான். தெக்துவா கர்ம பல சங்கம் நித்திய திருப்தோ நிராசிர கர்மண்யே அபிப்பிரவருத்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சக. இப்படியாக ஒருவன் ஞானத்தோடு தூய்மைப்படுத்தப்பட்ட இதயத்தோடு தன்னுடைய கர்மத்தை செய்யும் பொழுது அவனுக்கு எந்த கர்மாவும் உன்னை தொடவே தொடாது அப்படின்னு சொல்றாங்க.
இதற்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிப்பாய் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இங்க இருந்து பாகிஸ்தானுக்கு போறாரு. அங்க போயிட்டு என்ன பண்றாரு? சண்டை போடுறாரு, தன்னுடைய ஆயுதங்களோட சண்டை போடுறாரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் கொன்னுடுறாரு. கொன்னாலும் அவருக்கு என்ன கிடையாது? தண்டனை கிடையாது. அவர் பாகிஸ்தான் மற்ற நாட்டுக்கு போனாரே அப்படின்னு தண்டனை கிடையாது. அங்க போய் ஆயுதங்களோட சண்டை போட்டார் அப்படின்னு தண்டனை கிடையாது. போய் கொல்லவும் செஞ்சார், அவருக்கு தண்டனை கிடையாது. என்ன காரணம்? ஏன்னா அவர் தன்னுடைய கடமையா தான் பண்ணாரே தவிர அது தனக்காக பண்ணல. நாம் மறுபடியும் மறுபடியும் கிருஷ்ணா சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், புத்தி யோகம் அப்படின்ற விஷயம் மறுபடியும் மறுபடியும் தான் சொல்றாரு. அந்த சிப்பா என்ன பண்ண போறாரு? உண்மையில இது என்னுடைய வேலை கிடையாது, இது என்னுடைய நாட்டுடைய வேலை, என்னுடைய நாட்டுடைய வேலையை நான் பண்றேன். உண்மையில நான் போக கிடையாது, நாடு தான் அங்க போகுது. உண்மையில எனக்காக நான் கொள்ளல, நாட்டுக்காக கொள்றேன் இல்லையா? இந்த புத்தியோட ஒருவன் வேலை செய்யும் பொழுது அவனுடைய கர்மங்கள், அவனுடைய கர்ம வினைகள் என்ன ஆகுமா? எல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் இதே விஷயம் சொல்றாரு. இப்படியாக ஒருவன் தன்னுடைய கர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமா தொலைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நிராசிர் யதசித்தாத்மா தெக்துவா சர்வ பரிகிரக சரீரம் கேவலம் கர்ம குர்வன் நாபவதி கில்பிஷம். இப்படியாக ஆசை இல்லாமல் மனதை கட்டுப்படுத்திய ரீதியில் பக்தியோடு இந்த உலகத்து மேல எந்த விஷயத்து மேலையும் தன்னுடையது அப்படின்ற எண்ணம் இல்லாமல் இந்த உடம்பை பாதுகாப்பதற்காக மட்டுமே தன்னுடைய கடமை செய்யும் பொழுது அவன் பாபத்தை ஏற்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்றான். அவனுக்கு பாவம் கிடைக்கிறது கிடையாதுன்னு சொல்லி சொல்றான். இங்க பார்த்தோன்னா மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்த சொல்ற மாதிரியே இருக்கும். இப்ப உபன்யாசம் முடிச்சுட்டு கூட நீங்க சொல்லலாம், நிறைய தடவை சொன்ன விஷயத்தை சொல்ற மாதிரி இருக்கே, இது என்ன ரொம்ப கஷ்டம் இல்லை போல இருக்கு, இந்த உபன்யாசத்தை நான் கூட கொடுத்துருவோம் போல இருக்கு, நாளைக்கு என்ன கிளாஸ் பேசணும்னா கூட நானே நாலாவது அத்தியாயத்தை நாளைக்கு பேசிடுவோம் போல இருக்கே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அப்படி யாராவது யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் என்னுடைய வெற்றி. ஏன்னா உபன்யாசம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க மனசுல நிறைய பாயிண்ட்ஸ் நின்றுட்டு இருக்கு இல்லையா, உங்க விஷயம் உங்களுடைய புத்தியில் நிறைய பாயிண்ட்ஸ் நின்றுட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு சரியா சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பா நீங்களும் பேசலாம், உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும், கிருஷ்ணன் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுப்பார் பேசுறதுக்கு. இங்க சொல்றாரு, ஒருவன் இந்த உடம்பை பாதுகாப்பதற்கு மட்டும் என்ன பண்றான், அவன் கடமையை பண்றானே தவிர மற்றபடி இந்த உடலை அனுபவிப்பதற்காக கேவலம் கர்ம அப்படின்னு சொல்லி சொல்றான். கேவலம் கர்ம அப்படின்னா ஞானத்தோடு கூடிய கர்மத்தை மட்டும் செய்யறான், இந்த உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்ற எண்ணம் இல்லாம செய்யறான். அப்படி செஞ்சான்னா அவனுக்கு அவனுடைய பாபங்கள் எல்லாம் தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் எப்படி இருக்கான் அப்படின்னா மலைப்பாம்பு போல இருக்கான். மலைப்பாம்பு எப்படி இருக்கும் அப்படின்னா தானாக உணவு வந்தா சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கும், இல்லைன்னா அது உணவை தேடவே தேடாது. சரி, இப்படி ஒருவன் ஞானம் அதிகமாக அதிகமாக என்ன பண்றான் அப்படின்னா தனக்கு என்ன வருதோ அதோட சந்தோஷமா இருப்பான். எதிர்ச்சியா லா பிரபன்னம் அப்படின்னு சொல்லி சொல்றான். குசேலன் எப்படி இருந்தாலும் ஸோ நம்ம ரெண்டாவது அத்தியாயத்திலே பார்த்தோம், ஒரு ஞானத்தை உடையவன் எப்படி இருக்கான் அப்படின்னா ஒரு சமுத்திரத்தை போல இருக்கான். சமுத்திரத்துக்குள்ளார நதி வந்து சேர்ந்தாலும் சரி, சமுத்திரத்துக்குள்ள நதி வரல அப்படின்னாலும் சரி, சமுத்திரம் என்னைக்கும் பூர்ணமா இருக்கும். அது வந்து கொஞ்சம் கூட குறையவும் குறையாது, அதிகமும் ஆகாது. அது போல கர்மயோகி எப்படி இருக்கான், இந்த நிஷ்காம் கர்மயோகி ஞானத்தோடு செய்யக்கூடியவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, அவனுக்கு சந்தோஷம் வந்தாலும் சரி, துக்கம் வந்தாலும் சரி, என்ன பண்றான், அதை பெருசா பொருட்படுத்த மாட்டான். அவன் எந்த விதமான இரட்டிப்புத்தன்மையாலும் பாதிக்கப்பட மாட்டான். இப்போ ஒருத்தர் கேள்வி கேட்கலாம், சாமி எப்படி வந்து இப்போ ஒருத்தர் என்னை கேவலப்படுத்துறாரு, என்னை வந்து திட்டுறாரு, என்னை வந்து ரொம்ப கீழ்த்தனமா நடத்துறாரு, இல்லை என் மேல பொறாமப்படுறாரு, இதை நான் எப்படி தாங்கிக்க முடியும்? இல்லை அந்த கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கும். எப்படி இதை நான் தாங்கிக்கிறது, எப்படி இதுல இருந்து வெளில வருது அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கலாம். ரொம்ப அழகா பதில் சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை அப்படின்னா, நமக்கு யார்கிட்ட ஒரு பெரிய மனுஷன் கிட்ட ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், இப்ப அந்த பெரிய மனுஷன் கிட்ட போய் இப்ப நிக்கிறோம் இல்லையா, சார் சார் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார்ன்னு சொல்லிட்டு அவர் நம்மளை அலட்சியப்படுத்துறாரு, நம்மள உதாசீனமா பாக்குறாரு, நம்மள கேவலமா பாக்குறாரு, நம்மள அவர் பொருட்படுத்தவே கிடையாது, நம்மளுக்கு மரியாதையே கொடுக்கவே இல்லை, போனா உட்கார கூட வைக்கல. ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்ணுவோம், ரொம்ப மரியாதையோட இருப்போம், சார் கொடுங்க சார், கொஞ்சம் கொடுங்க சார் அப்படின்னு இருப்போம். அப்ப என்ன பண்றோம், நமக்கு வரக்கூடிய அவமரியாதையை, நம்ம மேல காட்டக்கூடிய கோபத்தை நம்ம தாங்கிக்கிறோம் இல்லையா? எதனால தாங்கிக்க முடியுது நம்மளால? ஏன்னா நமக்கு ஒரு பெரிய பலன் வரப்போகுது. அந்த பெரிய பலன் வரதால நம்ம என்ன பண்றோம், இப்ப எல்லாத்தையும் தாங்கிக்கிறோம். அதே போல நாம் இந்த உலகத்துல இந்த அவமானத்தையும் இந்த பொறாமையும் மற்றவங்க காட்டக்கூடிய இந்த கோபத்தையும் தாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் ஒரு பெரிய பலன் வரப்போகுது. என்ன பலன் தெரியுமா? பகவானுடைய திருப்தி அப்படின்ற பெரிய பலன் வரப்போகுது. சோ பகவான் திருப்தி அடைவார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் பொருட்டு இருந்துடலாம். சோ நம்ம வந்து மற்றவங்களுடைய அவமரியாதையும் பொறாமையும் கோவத்தையும் நம்ம எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னா, இந்த ஒரு சின்ன உதாரணத்தை நீங்க பின்பற்றினீங்களா என்ன பண்ண முடியும், உங்களால கண்டிப்பா பொறுத்துக்க முடியும். உண்மைதானே அது? நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நின்னு சார் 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 கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்ட்டு அவங்க கிட்ட கேட்டு வேண்டிட்டு இருப்போம். அவங்க நம்மளை எவ்வளவு அவமரியாதை கொடுத்தாலும் நின்றுட்டு இருப்போம். ஏன் நம்மளுக்கு ஒரு ஃபேவர் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம என்ன பண்ணலாம், மற்றவங்க கிட்டே காட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பகவானுடைய அந்த ஃபேவர் வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கணும். ஆனா கிருஷ்ணர் சொல்றாரு, இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என்ன பண்ணுப்பா, சண்டை போடு. சண்டை போடுதான் கிருஷ்ணர் சொல்றாரே தவிர நீ ஜெயின்னு சொல்லி சொல்லவே இல்லை. கிருஷ்ணர் மறுபடியும் மறுபடியும் சொல்ற விஷயம் என்னன்னா, நீ சண்டை போடணும், உன்னுடைய கடமை நீ சண்டை போடு, உன்னுடைய கடமையை நீ செய். அது நீ ஜெயிக்கிறியோ தோக்குறியோ ரெண்டாவது விஷயம், ஆனா உனக்கு விதிக்கப்பட்ட கடமை நீ கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்ற. அதனால என்ன பாதிப்பு வந்தாலும் பரவாயில்ல பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றார். இப்போ ஒருத்தர் வந்து பயங்கரமான தலைவலி, பயங்கரமா தலைவலி வருது. தலைவலி வந்துச்சா என்ன பண்ணுவாரு? பொதுவா ஆபீஸ் லீவ் போட்டுருவாரு இல்லையா? தலைவலிப்பா, என்னால தாங்க முடியல, தாங்க முடியாத தலைவலியா இருக்கு, ஆபீஸ் லீவ் போட்டுறேன், லீவ் போட்டுருவாரு. இதே அன்னைக்கு அந்த நபருடைய கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு அவருடைய கல்யாண நாள், கல்யாணம் ஆகும் போது மண்டபத்துல எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ அவர் காலைல எந்திரிச்சு சொல்றாரு, ஒரே தலைவலியா இருக்கு, நேற்று போட்டோகிராஃப், நேற்று சாயந்தரம் நடந்த ரிசப்ஷன்ல எல்லாம் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து தலைவலி உண்டுபடுத்திட்டாங்க, எனக்கு ஒரே தலைவலியா இருக்கு, இன்னைக்கு கல்யாணத்தை நான் கேன்சல் பண்ணிட்டு நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் கல்யாணத்துக்கு வர முடியாது அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? யோசிச்சு பாருங்க, தலைவலியா, தலையே இல்லாம போய் நிப்பாங்க அங்க, கல்யாணம் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இல்லையா? பொறுத்துப்பாங்க, அங்க தலைவலியை பொறுத்துப்பாங்க. என்ன காரணம்? ஏன்னா உங்களுக்கு ஒரு உயர்ந்த பலன் கிடைக்க போகுது இல்லையா? ஸோ அந்த உயர்ந்த பலன் கிடைக்கும் போது என்ன பண்ணுவாங்க? சின்ன சின்ன அசௌகரியத்தை பொறுத்துப்பாங்க. அதுபோல் நம் பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போது, நமக்கு ஆத்ம சாட்சாத்காரம் கிடைக்கும் போது, நமக்கு மோட்சம் கிடைக்கும் போது அப்படின்னு தெரிஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன அசௌகரியங்கள் நம்ம என்ன பண்ணலாமா? தாங்கிக்கலாம். இப்படிதான் கர்மயோகி என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் இந்த இரட்டிப்பு தன்மையத்திலையும் தாங்கிக்கிறார்.